வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, திருக்கோலம் நிந்தனையால் ஒரு கூலைந்து சென்றனரே, ஒரு கூலைந்து சென்றனரே. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னை இங்கே கூட்டிட்டு வந்த முதலாவது ஷான் ஃபவுண்டேஷன் சாந்தி ஆண்டிக்கு முதல் வாழ்த்துதல் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எனக்கு வாய்ப்பு தந்த பாஸ்டர் JAWAHAR ஆண்டவருடைய ஊழியத்தை நேர்த்தி அழகமாக செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு அடுத்த என் வாழ்த்துதலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு கொடுத்த வார்த்தை ரெண்டாவது வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். லூக்கா 23:43. ஒரு ஆள் வாசிக்கலாமா?
இயேசு அவனை நோக்கி,
அதுதான் இயேசு அவனை நோக்கி,
இன்றைக்கு நீ
இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று
என்னுடனே கூட இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். இரண்டாம் வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசில் இருப்பாய்ன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. பரதேசி நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பரதேசினா என்ன யாருக்கா தெரியுமா? பரதேசினா பரலோகத்துக்கு மேலேயா கீழேயா? கீழே. கீழே. ஏன்னா அது நம்ம உலகத்தில் இது பரதேசினா சில பேர் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. சொர்க்கம் நல்லவங்க வாழ்கிறது, நல்லவங்க உலகத்தை விட்டு போய் அடுத்த நேரம் எங்கே போவாங்க? சொர்க்கம் போவான்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளிப்படுத்தல் 2:7 சொல்லுது. ஒரு ஆள் வாசிக்கலாமா? வெளிப்படுத்தல் 7:2. வெளிப்படுத்தல் 2:7.
ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கக்கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கக் கொடுப்பேன் என்றிருந்தது.
இதில் சொல்லியிருக்கு, ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவன் பரதேசியில் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் இதில் இன்னொன்று பார்த்தோன்னா, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். இந்த ஜீவ விருட்சத்தின் கனி எங்கே இருந்துச்சு? ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. அப்போ என்ன இது? ஏதேன் தோட்டத்தில் என்ன இருந்தது? ஜீவ விருட்சத்தின் கனி ஏதேன் தோட்டத்தில் இருந்ததா? ஜீவ விருட்சத்தின் கனி ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. அதனால் சில பேர் சொல்கிறாங்க, வசனத்துலேயும் பார்க்கும்போது நம்ம 2 கொரிந்தியர் 12:3 சொல்லியிருக்கு, அந்த ஒரு மனுஷன் வந்து பரதேசியில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மனுஷர் பேசப்படாததும். 2 கொரிந்தியர் 12:3 ஒரு ஆள் வாசிக்கலாமா?
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்குக்கெட்டாததுமாகிய வார்த்தைகளைக் கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
ஆமீன். அதுங்க மனுஷர் பேசுகிற பாஷை இல்லை. அப்போ இந்த பரதேசி பைபிள் படி சில பேர் சொல்கிறாங்க அது ஏதேன் தோட்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இதில் இருக்கலாம். அப்போது இந்த பரதேசியில் இயேசு அவன் ரெண்டு கலருக்கு மத்தியில் இருக்கார். அந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சுருக்காங்க? பாவம் செஞ்சுட்டு தான் அவங்களுக்குள்ள தண்டனைக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. ஆனால் இதில் இயேசு பார்த்தீங்கன்னா ஒரு பாவமே செய்யலை. அவர் குற்றம் இல்லாமல் ரத்தம் சிந்துறாங்க அவரை. ஏன்னா அவருக்கு பிதா கொடுத்த சித்தம், அதே அவருக்கு அது கண்டிப்பாக முடிச்சாகணும். அப்புறம் அவர் சிலுவையில் ரெண்டு கலருக்கு மத்தியில் நடுவில் இருக்கும்போது ஒரு கள்ளன் கேட்குறான், லூக்கா 23:43.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்குச் சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென். அதில் 39 அதில் ஒருத்தன் கேட்குறான் இயேசுக்கிட்ட, நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். அவன் இவ்வளோ பாவம் செஞ்சுட்டும் அவன் சிலுவையில் அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கு. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நீ கிறிஸ்துன்னா உன்னையும் என்னையும் ரட்சித்துக்கொள்ளுன்னு சொல்கிறான். அவனுக்கு அந்த பேச்சு வந்து எப்படி தெரியுமா, எப்படி சொல்கிறதுன்னா, அவன் பாவம் இருக்குது அவன்கிட்ட, அவன் அதை அவனை உணர மாட்டேங்கிறான். அவன்கிட்ட ஒரு விசுவாசம் இல்லை, அவன் இயேசுவை விசுவாசிக்கவும் இல்லை. அவன் சொல்கிறான், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். அவருக்கு அவனை ரட்சிக்க முடியுமா முடியாதா? முடியும். ஆனால் அவனுக்கு வாயின் வார்த்தைகள் ஒன்றும் சரியில்லை. ஃபஸ்ட்டு பொதுவாக நம்ம இயேசுன்னு பார்க்கும்போது இயேசு வந்து ரொம்ப எல்லாம் சொல்லுவாங்க இறக்கம் உள்ளவர், ரொம்ப பாவம், ரொம்ப சாஃப்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பழைய ஏற்பாடுபடி பார்த்தோன்னா மக்கள் எல்லாருமே பயங்கரமாக பயங்கிறது யாருக்குன்னா இயேசுக்கு தான்.
ஏன்னா எல்லோஹீம் வந்து யாருன்னா பிதா. பிதாவுக்கு கூட அவங்க அவ்வளோ பயல. இயேசு ஜெஹோவா, யெகோவான்னு சொன்னாலே எல்லாரும் பயங்கரமாக பயந்து நடுங்கிறவர் தான் இயேசு. ஆனால் அவர் புதிய பாட்டில் அவர் மனுஷனுக்கு வேண்டி வரும்போது அவ்வளவு தன்னை கூட எல்லாமே விட்டு எல்லாமே அவ்வளோ இரக்கமாக வர்றாரு. பழைய பாட்டில் பார்த்தோன்னா எகிப்திலேருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவர் அழகாக நடத்திட்டு வர்றாரு. நடத்திட்டு வரும்போது அவங்க தன்னுடைய ஜனங்களை மட்டும்தான் அவர் இது பண்ணிகிட்டே வர்றாரு. மீதி எல்லாரையும் அவ்வளோ பயங்கரமாக அழிக்கிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது அவர் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ எல்லாமே விட்டு வர்றார். அப்போது இந்த கள்ளன் வந்து பேசுவான். அப்போது நமக்கு நார்மலாக மனுஷனாக இருந்தால் இப்போ நம்ம எப்படி தப்பு தான் செஞ்சுட்டு நம்ம சிலுவையில் அடிக்க முடியும். பக்கத்தில் ஒருத்தன் இப்படி நம்மகிட்ட பேசும்போது எப்படி இருக்கும்? அப்போ அவர் தேவனாக இருந்துட்டும் அவர் அவ்வளோ அவன் இவ்வளோ அசிங்கமாக சொல்லும்போதும் இகழ்ந்த பிறகு அவன் என்னன்னு சொல்கிறாரு, ஒன்றுமே அவனுக்கு பேசலை. ஆனால் அவனுக்கு பக்கத்தில் ஒரு கள்ளன் இருந்தான். அந்த கள்ளன் வந்து அவரை விசுவாசிக்கிறான். அவன் விசுவாசிச்சு அவன் என்ன சொல்கிறான்னா, அவன் சொல்கிறான் 23, இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் சொல்கிறான். அவன் தனக்கு பாவத்தை அவன் அதில் கண்டிப்பாக அறிக்கையிடுறான். அவனுக்கு இல்லாமல் அவனுக்கு வேற இதை விட்டு அவனுக்கு வேற வாய்ப்பும் இல்லை. ஆனால் கடைசி நேரத்தில் அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறான். அவன் அந்த இடத்துல அவன் இயேசுகிட்ட சொல்கிறான், ஆண்டவர் அவன் விசுவாச நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் சொல்கிறான். இது இயேசுவை நம்ம பார்த்தோன்னா அந்த முதல் உள்ளவன் இகழும்போது அவர் எதுவுமே சொல்லலை. அவர் இது இது ஏதாவது சொல்லியிருந்தான்னா ஒருவேளை இவன் என்ன நினச்சிருப்பான், கண்டிப்பாக ஏதாவது நினச்சிருப்பான். ஆனால் இவர் அவ்வளோ இதாக இருந்துட்டும் அவருக்கு அவனை கீழே இறங்கி ரட்சிக்கவும் முடியும், எல்லாம் முடியும். ஆனால் அவர் பிதாவின் சித்தத்தை செய்ய வந்தார். அந்த கள்ளனுக்கு மத்தியில் அவர் தப்பு செய்யாமல் இருந்தும் அவர் தப்பு செஞ்ச மாதிரி அவனை இது பண்ணியிருக்காங்க. 1 பேதுரு 3:14 சொல்லியிருக்கு, தீமை செய்து பாட அனுபவிப்பதில் தேவனுக்கு சித்தமானால் நன்மை தீமை செய்து பாட அனுப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாட அனுப்பது மேன்மையாக இருக்கும். அதில் அந்த கள்ளன் தப்பு செஞ்சுட்டு பாட அனுப்பிக்க அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தான். ஆனால் இன்னொரு கள்ளன் தான் செஞ்ச தப்பை உணர்ந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு கேட்டு அவனுக்கு அன்னைக்கு பரதேசியில் இடம் கிடைக்குது. இன்னொருத்தனுக்கு ஆண்டவர் எப்போ பதில் சொல்லுவார்னா, இனி அவர் இப்போ இறக்கமாக இருக்கார், இனி இரண்டாம் அவருக்கு வருகையில் இன்னும் பயங்கரமாக வருவார். அப்போ நியாய தீர்ப்பில் அவனுக்குள்ள பதில் சொல்லுவார். அவர் எதுக்கு அவர் கேட்டான், இல்லை நீர் கிறிஸ்துவானால் இங்கே வந்து எங்களை ரட்சியும், அதுக்குள்ள பதில் அப்போ சொல்லுவார். அதனால் இயேசுக்கு அந்த இந்த ரெண்டாம் வார்த்தையில் அவர் அழகாக இது இன்றைக்கு நீ என்னுடைய கூட பரதேசியில் இருப்பாய். அதில் நம்ம பார்க்கும்போது மெயினாக அவர் அந்த வாய், அவருக்கு வாய் வார்த்தைகள் எல்லாம் கரெக்டாக வச்சுருந்தார். அப்புறம் இன்னொன்று பார்க்கும்போது அவருக்கு வார்த்தைகள் அவர் இது இருந்தார். அப்புறம் அவர் ஒரு ரட்சகர்னு அதில் நமக்கு ஈஸியாக தெரியுது. ஏன்னா அவர் ரெண்டில் ஒன்றை கூட அவர் விட மனசு இல்லாமல் ரெண்டில் ஒன்றை கூட ரட்சித்து அவர் பரலோகத்தில் சேர்த்துருக்காரு. அவர் அதுலேருந்தே தெரியும் நமக்கு அவர் ரட்சகர், நமக்காக உலகத்தில் வந்தார், பாடுகளை அனுபவிச்சார், நமக்காக சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். நம்ம இப்போ இருக்கிறது எல்லாமே அவருடைய சுத்த கிருபை. இவ்வளோ நம்ம இவ்வளோ இதாக இருக்கிறது, நிர்விசாரமாக நம்ம இருக்கிறோம். இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை மன்னித்து, நம்மளை பாவங்களை மன்னித்து நம்மளை ஏற்றுக்கொள்கிறாரு. எல்லாமே அவருடைய சுத்த கிருபையினால தான் இப்போ நம்ம இருக்கோம். எல்லாமே அவருடைய பாடு மரணத்தினால்தான். இதன் மூலமாக என்னை இரண்டாம் வார்த்தைகளை முடித்துக்கொள்கிறேன். ஆமென்.